அறந்தாங்கியில் காமராஜரின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி அவரது சிலைக்கு நகர காங்கிரசார் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் நகர காங்கிரசார் டவுன் வடக்கு நகர தலைவரும் நகர்மன்ற உறுப்பினருமான முத்து சிவ கிருபாகரன் தலைமையில் அறந்தாங்கி தெற்கு வட்டார தலைவர் முருகன், நகர பொதுச் செயலாளர் முரளிதரன் ஆகியோர் முன்னிலையில் அறந்தாங்கி காந்தி பூங்கா சாலையில் உள்ள முன்னாள் முதல்வர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள் Santhanam, A G R M Dhanraj, karate Yogesh, Sadiq Batcha, Rengasamy, Selvaraj, Therai Muthupandi உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
காமராஜர் புகழ், காமராஜர் புகழ். பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ். அன்னை சோனியா காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி, புரட்சி தளபதி திருநாவுக்கரசர், அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் டி ராமச்சந்திரன்.
பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், கல்வி கண் திறந்த காமராஜர் புகழ், கல்வி கண் திறந்த காமராஜர் புகழ், புரட்சி.